வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. ரூபாய் ஏழு கோடி மதிப்பில் நெமிலி ஒன்றியம் பேரூராட்சியில் கட்டிடங்கள் அமைச்சர் காந்தி அடிக்கல் நாட்டினார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியில் ஒன்றிய அலுவலக புதிய கட்டிடமும், பேரூராட்சியில் மருத்துவமனை கட்டிடங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா நிகழ்ச்சிகளுக்கு தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு மற்றும் பேரூர் மன்ற தலைவர் ரேணுகாதேவி சரவணன் வரவேற்றார். ஒன்றிய குழு மற்றும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி மற்றும் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ. எம். முனிரத்தினம் கலந்து கொண்டு ரூபாய் ஆறு கோடி மதிப்பீட்டில் ஒன்றிய கட்டிடத்திற்கும், ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சத்தில் கூடுதல் மருத்துவமனை கட்டிடத்திற்கான பூமி பூஜையில் அடிக்கல் நாட்டினார்கள். விழாவில் திட்ட இயக்குனர் சரண்யாதேவி, சைனாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் பவானி வடிவேலு, தி. மு. க. ஒன்றிய செயலாளர் பெருமாள், ஒன்றிய வர்த்தக அணி அமைப்பாளர் ராகேஷ் ஜெயின் உட்பட ஊராட்சி மன்ற தலைவர்கள், பொதுமக்கள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
Snow Music Studio.